இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கோழி வந்து பார்த்திங்கன்னா அடை வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு தாளை ஃபுல்லாக மண் எடுத்தோன்னா, அந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல், சின்ன கல் எதுவுமே இல்லாத மாதிரி மொத்தம் பொறுக்கி எடுத்துகிட்டு கொஞ்சம் நைஸாக இருக்கிற மண்ணாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அந்த கல் எதனா இருந்துச்சுன்னா வந்து முட்டைலாம் ஒழிஞ்சிட்டு அதனாலே கோழி குஞ்சு பறிக்காத போயிடும். இப்போ வந்து நம்ம மொத்தம் 12 முட்டை வைக்கிறோம் அந்த கோழிக்கு. மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா கோழி அடை வைக்கும் போது ஒரு சின்ன இரும்பு துண்டு அந்த மாதிரி எதுக்கு வைக்கிறாங்கன்னா, இடி இடிச்சிச்சின்னா வந்து கரு களையக்கூடாதுன்றதுக்காக இந்த இரும்பு துண்டு அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. அடுத்து வந்து இந்த காஞ்ச மிளகா, அதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, கோழி வந்து அடைப்படுக்கும் போது எந்த விதமான பூச்சி அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த காஞ்ச மிளகா அதெல்லாம் வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம 21 நாள் கழித்து நம்ம கோழி எத்தனை குஞ்சு பறிச்சிருக்குதுன்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.